வணக்கம், இது ட்ரெண்டிங் சினிமாஸ். நான் ஜெயச்சந்திரன். தனுஷ் நடித்து இயக்கியிருக்கிற இட்லி கடை படம் இப்போ திரைக்கு வந்திருக்கு. அந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். கிராமத்தில் தனுஷோட அப்பா ராஜ்கிரண் சிவனேசன் இட்லி கடை அப்படின்னு சொல்லிட்டு குடிசையில் ஒரு இட்லி கடை வச்சு நடத்திட்டு இருக்காரு. கிராமத்துக்கு அது அடையாளமாக இருக்குது. அந்த கடையில் தான் தன்னோட உயிர் ஆத்மா எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்கிரண் நம்புறாரு. அப்பா கூடவே அப்பப்போ இட்லி கடைக்கு போய் வேலையெல்லாம் பார்த்து கற்றுக்கிறாரு. ஆனாலும் தனுஷுக்கு வளர்ந்தப்புறம் இந்த ஊர்லேயே இருந்தாக்க நம்ம வளர முடியாது, மற்றவங்கள மாதிரி பங்களா காரெல்லாம் வாங்க முடியாது, அதனால் மெட்ராஸுக்கு போயிட்டு சம்பாரித்து நம்ம காரு பங்களாலாம் வாங்கி பெரிய ஆளாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட சொல்கிறாரு. முதல்ல அப்பா அதுக்கு ஒத்துக்காம, நீ வெளியூருக்கெல்லாம் போகாத, இங்கேயே இருந்து இட்லி கடை நடத்துகிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் உன்னோட கனவு இட்லி கடை நடத்துறது, என்னோட கனவு வெளியில் போய் சம்பாதிக்கணும் அப்படின்றது, என்னோட ஆசையை நீ நிறைவேற்ற விட மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் கேட்ட உடனே, உன்னோட ஆசைக்கு நான் குறுக்க நிற்க விரும்பலப்பா, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வைக்கிறாரு. சென்னைக்கு போகிற தனுஷ் அங்கேருந்து கொஞ்சம் வளர்ந்து பாங்காக்கில் போய் பெரிய இடத்துல வேலை செய்கிறாரு. அந்த பெரிய நிறுவனத்தோட முதலாளியா சத்யராஜ் இருக்காரு. சத்யராஜோட மகளை தனுஷ் கட்டிக்கிறதா ஒரு பேச்சு முடிவாகி இருவருக்கும் திருமண ஏற்பாடெல்லாம் செய்யுது. ஆனால் இந்த திருமணத்தை சத்யராஜோட மகன் அருண் விஜய் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. எனக்கு இந்த சம்பந்தம் பிடிக்கல, அவரை விட்டுட்டு நம்ம ஸ்டேட்டஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாப்பிள்ளையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனாலும் சத்யராஜ் மகள் நான் தனுஷை தான் கட்டிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கிறாங்க. திருமணத்துக்கான ஏற்பாடெல்லாம் நடக்குது. அந்த நேரம் பார்த்து ஊர்ல அப்பா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வருவே ஊருக்கு புறப்பட்டு போறாரு தனுஷ். கிராமத்துக்கு போய் அப்பாவோட இறுதி சடங்கை செய்கிறாரு. இந்த நிலையில 2-3 நாள்ல அவங்க அம்மாவும் இறந்து போறாங்க. இதனால மனம் ஒடிஞ்சு போய் கிராமத்திலேயே உட்கார்றாரு தனுஷ். இதுக்கிடையில திருமண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு பாங்காக்கு புறப்பட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்யராஜும் அவரோட மகளும் தனுஷை வற்புறுத்தி கூப்பிடுறாங்க. ஆனால் என்னால் இந்த நிலைமையில அங்கே வர முடியாது, நீங்கள் வேணா திருமணத்தை நிறுத்திங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போடா போட்டுறாரு. இதனால சத்யராஜ் அப்செட் ஆயிடுறாரு. இந்த நிலையில அருண் விஜய் நான் போய் மாப்பிள்ளையை கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக தனுஷை பார்க்கறதுக்கு கிராமத்துக்கு வந்துடுறாரு. அங்கே வந்து ரெண்டாம் கட்ட வேலையெல்லாம் பார்க்குறாரு. தனுஷை தாக்கி அவரை உண்டு இல்லாமல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பார்க்குறாரு. ஆனால் தனுஷ் எதிரடி அடித்து அருண் விஜயை பெட்டில் படுக்க வச்சிடுறாரு. அதனால கோபம் அடைஞ்ச சத்யராஜ் கிராமத்துக்கு வந்து தனுஷுக்கிட்ட, நீ இப்படிலாம் பண்ணது சரியில்லை, என் மகன் எனக்கு நல்லபடியாக வேணும், அவன் நல்லா இருக்கணும்னா நீ இந்த ஊரில் இருக்கக்கூடாது, வெளியூருக்கு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் தனுஷ் நான் இந்த ஊரை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதுக்கிடையில் அருண் விஜய் குணமாகி வெளியே வர்றாரு. குணமாகி வந்தவர் தனுஷை நான் வெட்டியே தீருவேன், கொன்னே தீருவேன், சுட்டே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பழி வாங்குற எண்ணத்திலேயே இருக்காரு. ஒரு கட்டத்தில் அருண் விஜய் தனுஷை சுட்டு தள்ளிடுறாரு. சுட்டு தள்ளப்பட்ட தனுஷ் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைக்கிறாரு. உயிர் பிழைச்சு வந்த தனுஷ் என்ன பண்றாரு? அருண் விஜய் தங்கச்சியை அவர் கட்டிக்கிட்டாரா, சத்யராஜ் தனுஷை மருமகனா ஏற்றுக்கிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கிளைமேக்ஸ் பதில் சொல்லுது. இதுக்கிடையில் கிராமத்திலேயே தனுஷுக்கு பிடிச்ச நித்யா மேனன் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் அது இன்னொரு கதையாக படத்தில் ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் சேர்ந்தது தான் இட்லி கடை. இந்த இட்லி கடை சூடாக இருக்கா சுவையாக இருக்கா அப்படின்றதெல்லாம் இப்போ பார்க்கலாம். தனுஷ் ஏற்கனவே கோலிவுட்டு தாண்டி பாலிவுட்டு ஹாலிவுட்டு படங்கள் வரல நடிச்சுட்டு மறுபடியும் கோலிவுட்டுக்கு திரும்பி வந்திருக்காரு. நடிப்பில் தன்னை நிரூபித்த அவர் பா பாண்டியன், ராயன், நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படின்னு சொல்லிட்டு 3 படத்தை டைரக்டும் பண்ணியிருக்காரு. அந்த படங்கள்லேயே அவர் தன்னை ஒரு நல்ல இயக்குனர்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்காரு. ஏற்கனவே 3 படத்தை இயக்கியிருக்கிற dhanush இட்லி கடை படத்தை 4வது படமாக இயக்கியிருக்காரு. இந்த இட்லி கடை படம் அவருக்கு ஆக்ஷன், சென்டிமெண்ட் எல்லாமே கலந்த ஒரு கமர்ஷியல் வெற்றி படமாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். ஏன்னா தனுஷ் மாடர்னாக பேண்ட் சட்டை போட்டு நடிக்கிறத விட அவர் கிராமத்து பையனாக, அப்பாவுக்கு அம்மாவுக்கு அடங்கிய பையனாக நடிக்கிற படங்களில் எப்பவுமே அவருக்கு பெரிய சக்ஸஸ் கொடுத்துருக்கு. அந்த வரிசையில் இந்த படமும் ஒரு சக்ஸஸ் படமாக அமையும் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. ராஜ்கிரண் இறந்த பிறகு அவரோட ஆசையை நிறைவேற்றுற மாதிரி இட்லி கடைக்கு தனுஷே போய் நான் நடத்துகிறேன் பாரு இட்லி கடை அப்படின்னு சொல்லிட்டு உரல்ல அரிசியை போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறாரு. 5 நிமிஷம் கூட அவரால் அந்த உரலை ஆட்ட முடியல. கை வலிக்குது, கால் வலிக்குது, உடம்பு வலிக்குது. இதெல்லாம் எங்கள் அப்பா எப்படி விடாமல் 5 மணி நேரம் அரைச்சாரோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு போறாரு. தனுஷ் உரலை அரைக்கும் போது உடம்பெல்லாம் நமக்கே வலிக்க ஆரம்பிச்சிருது. கூடவே வர நித்யா மேனன், நீ என்ன அரைக்கிற எந்திரியா, நான் அரைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வச்சு அரை அரைன்னு அரைக்கிறாங்க. ஆனாலும் அரிசி அரைஞ்ச மாதிரி தெரியல. அவருக்கும் கை காலெல்லாம் வெளுத்து போகுது. இது என்னடா இந்த பாடுபடுத்துது அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே நொந்து போய் உட்காந்துடுறாங்க. இப்போல்லாம் கிரைண்டரில் அரிசியை போட்டு டிவி பார்க்க போயிடுறாங்க லேடிஸ். ஆனால் அந்த காலத்தில் உரலில் அரிசியை போட்டு அதை ரொப்பு ரொப்பு ரொப்புனா தான் அது அரிசி மாவாக வெளியே வரும். அந்த மாவை எடுத்து சுட்டாக்கா இட்லியே ருசியாக இருக்கும். இப்போ உள்ள கிரைண்டர் மாவு ருசிக்கும் அப்போ உள்ள உரலில் அரைச்சி சுடுற இட்லிக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அந்த டேஸ்ட்டு வேறு, இந்த டேஸ்ட்டு வேறு. அது டேஸ்ட்டு டேஸ்ட்டு தான், இந்த டேஸ்ட்டு வேஸ்ட்டு தான். நீ இருமா, நான் போய் தனுஷை கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சிக்கிட்ட ஆறுதல் சொல்லிட்டு நேராக கிராமத்துக்கு வர அருண் விஜய் தனுஷை பார்த்து சண்டை போட்டு பிடிக்கிற இடமெல்லாம் கொஞ்சம் பரபரப்பாகவே இருக்குது. அருண் அடிக்கிற விஜயில் தனுஷ் தாங்க மாட்டான்னு பார்த்தா இவர் திருப்பி அடிக்கிறதுல அருண் தாங்க முடியாமல் பறந்து போய் விழுறதெல்லாம் ஒரு ஆக்ஷன் அதிரடியாக தான் இருக்குது. ஆயுதத்தில் பதில் சொல்கிறத விட அமைதி வழியில் அகிம்சை வழியில் பதில் சொன்னாதான் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொன்ன அட்வைஸை கேட்டு தனுஷ் அதுக்கப்புறம் அருண் விஜய் கிட்ட பணிஞ்சு போகிறது, அவர் கொடுக்குற அடியெல்லாம் வாங்கிட்டு போகிறதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருந்தாலும் அவர் அப்பா சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற அந்த விதம் ரொம்பவே மனசை டச் பண்ணுது. படத்தில் தனுஷுக்கு அடிக்கடிக்கு முட்டுக்கட்டை போடுறாரு சமுத்திரக்கனி. அவர் என்னடா பண்ணுறாரு அப்படின்றதெல்லாம் இங்கே சொல்லிவிட்டோம்னா உங்களுக்கு சுவாரஸ்யம் குறைஞ்சி போடும். அப்புறம் இட்லியில் பாதி கதையை காணும், மீதி கதையை காணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதனால் இட்லி கடையை முழுசாக பார்த்து மற்ற காட்சியெல்லாம் தெரிஞ்சுக்கிங்க. அப்போ தான் கிராமத்து கடையில் போய் இட்லி சாப்பிட்ட ஒரு மன திருப்தி கிடைக்கும். தனுஷும் ஜிவி பிரகாஷும் இணைஞ்சு எப்போ வேலை பண்ணாலும் அந்த படத்தில் பாட்டெல்லாம் ஹிட் ஆயிரும். அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் பாட்டெல்லாம் ரொம்பவே நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. அதுவும் எஞ்சாமி தந்தாண்டி பாட்டு நாக்கில் நல்லாவே ஒட்டிக்குது. மறுபடியும் அந்த பாடலை நம்ம நினைவுக்கு வர வைக்குது. Don Pictures, Wonder Bar Films இணைஞ்சு இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. அதாவது ஆகாஷ் பாஸ்கர், தனுஷ் ரெண்டு பேருமே இணைஞ்சு இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. கிரண் கௌசிக் ஒளிப்பதிவு செஞ்சிருக்காரு. படத்தில் பார்த்திபன், இளவரசு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் என்னென்ன கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க அந்த சுவாரஸ்யமும் கொஞ்சம் குறைஞ்சி போகும். அதனால் அதெல்லாம் கூட கொஞ்சம் சஸ்பென்ஸாகவே இங்கே இருக்கிறது நல்லது தான். இட்லி கடை மனசை டச் பண்ணுற ஒரு கிராமத்து குடும்ப கதை.